அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். மேலிருந்து கீழ். 1. பீடி, சிகரெட் டேஷ் போன்றவை புற்றுநோயை உண்டாக்கும். பீடி, சிகரெட்டு, சுருட்டு. சு டு இட்டு சுருட்டு. 5. இடமிருந்து வலம். இவை வானில் சூழ்ந்திருந்தால் மழை பெய்யும். மேகங்கள். கரு ரு இருக்கிறதால க ரு மே அ இங் இல் கருமேகங்கள். 8. இடமிருந்து வலம். டேஷ் கேடு நினைப்பான். டேஷ் கேடு நினைப்பான். கெடுவான். கேடு வாயின் கெடுவான் கேடு நினைப்பான். 9. மேலிருந்து கீழ். டேஷ் நினைத்தால் வாழலாம் வழியாய் இல்லை பூமியில். வாழ நினைத்தால் வாழலாம் வழியாய் இல்லை. வாழ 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 லா மட்டும்தான் போடணும், வாயிருக்கு. அப்புறம் 3. இடமிருந்து வலம். சிறிது சிறிது கொஞ்சம். கு இன் ச இம் கொஞ்சம். 4. மேலிருந்து கீழ். இசை இசை சங்கீதம். ச இருக்கு இங் கீ த இம் சங்கீதம். 6. இடமிருந்து வலம். போர்க்களத்தில் கண்ணன் அர்ஜுனனுக்கு டேஸ் பதேசம் செய்தார். கீதோபதேசம். கீ இருக்கு, தோதான் போடணும். கீதோபதேசம் தோ கீதோபதேசம் செய்தார். 7. மேலிருந்து கீழ். சருமம். சருமம்னா தோல். தோ இருக்கு, இல்லு தான் போடணும், தோல். 10. மேலிருந்து கீழ். முகம். முகம்னா வதனம். வ த ந இம் வதனம். 11. இடமிருந்து வலம். அடி டேஸ் வதை போல அண்ணன் தம்பி உதவ மாட்டார்கள். அடி உதவுவதைப் போல. அடி உதவுவதைப் போல. உ த உ உதவுவதைப் போல அண்ணன் தம்பி உதவ மாட்டார்கள். 3. மேலிருந்து கீழ். வால்யூம் என்பது தமிழில். வால்யூம். கோயில் லளவு. கோயில் கோயில்ல கொள்ளளவு. 10. இடமிருந்து வலம். முன்னேற்றமடைதல். வள இருக்குது, இருதான் போடணும். வளர்தல் வளர்தல். 14. மேலிருந்து கீழ். பூண்டி நீர்த்தேக்கத்துக்கு வந்து சேர்கிறது டேஷ் ஆறு. பூண்டி நீர்த்தேக்கத்துக்கு கொசஸ்தலை ஆறு. கொசஸ்தலை. கொ ச இஸ் தலை கொசஸ்தலை ஆறு. 23. இடமிருந்து வலம். சிவபெருமானின் உறைவிடமான பனிமலை கயிலை. க இ லை கயிலை. 22. இடமிருந்து வலம். ரயில் இதன் மீது செல்லும். ரயில் இதன் மீது செல்லும்? தண்டவாளம். தாயிற்கு இன் ட வாளையும் தண்டவாளம். 21. மேலிருந்து கீழ். வாத்தின் ஒலி. வாத்தின் ஒலி குவாக் குவாக் குவாக். கு வா இக்கு குவாக்கு. 15. மேலிருந்து கீழ். 15. மேலிருந்து கீழ். தாந்தோன்றித்தனமாக பேசுவது டேஸ் டக்கம் ஆகாது. என்ன டக்கம்? நாவடக்கம். 15. தாந்தோன்றித்தனமாக நாவடக்கம். நா வ டக்கம் நாவடக்கம் ஆகாது. 18. இடமிருந்து வலம். கூந்தலை பிளந்து செல்லும் நேர்கோடு வகிடு. வ he to வகிடு. 16. மேலிருந்து கீழ். அது மலை என்றால் இது மடு. மாதான் போடணும், டூ இருக்கு மடு. 19. மேலிருந்து கீழ். புறப்படு புறப்படு. கிளம்பு கிளம்பு. கி ல இம்பு கிளம்பு. 24. இடமிருந்து வலம். யாகத்தீயில் இருந்து எழுவது புகை. புகை புகை.
2 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 2. ஆனந்த டேஷ் ஒரு பாரம்பரியம் மிக்க இதழ். ஆனந்த விகடன். வி க ட இன் விகடன். 13 மேலிருந்து கீழ். 13 டேஷ் பொன்னே வலம்புரி முத்தே என்று மனைவியை வர்ணித்தான் கோவலன். டேஷ் பொன்னே வலம் மாசரு பொன்னே வலம்புரி முத்தே. மாசரு மா ச ரு மாசரு. 12 இடமிருந்து வலம். காற்புள்ளி ஆங்கிலத்தில் காற்புள்ளினா கமா, கா மட்டும்தான் போடணும், மா இருக்கு கமா. அப்புறம் 20 மேலிருந்து கீழ். செடி கொடிகள் நிறைந்த இடம் சோலை. ரெண்டே எழுத்து தானே, சோலை. சோ லை சோலை. சோறுன்னு ஆன்சர் வந்திருக்கு. இது என்ன கொஸ்டின்னு பார்த்துருவோம். 20 இடமிருந்து வலம். உணவு. உணவுனா சோறு. சோறு சோறு. 17 இடமிருந்து வலம். நிம்மதி இன்மை. ச ச இம்னு இருக்குது. சஞ்சலம். ச இன் ச ல இம் சஞ்சலம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.